என்னாச்சு?
எண்ணெயெல்லாம் அடி வழியாக போயிருந்துருக்குது, நீ பார்க்கவே இல்லை.
அப்போ தெரியவே இல்லை ஊற்றுனது. ஃபுல்லாக அது அந்த வானல்லேருந்து ஊற்றி வந்துடுச்சு. என்ன பண்ணுறது?
அந்த வானல் கொஞ்சம் சின்ன ஓட்டையாக இருந்திருக்கு, எனக்கு தெரியல. அவ்வளோ எண்ணெயை உங்க பார், அவ்வளோ எண்ணெய்.
என்ன எண்ணெய்?
ஃபுல்லாக எண்ணெய்.
சரி, இங்கே இருக்கு எண்ணெய்.
எவ்வளோ எண்ணெய் பாரு.
அடியில் வரைக்கும் இருக்கு.
அடியில் வந்து.
என்ன பண்ணுறது?
கடுப்பாக இருக்குது, டென்ஷன் ஆகி போச்சு.
ஓவர் சோகமாயிட்டாங்களே.
நான் 1/2 லிட்டர் எண்ணெய் கிட்ட போயிடுச்சு பாரு கீழே.
என்ன பண்ணுறது? நீ பார்த்து செஞ்சுருக்கணும்.
இந்த கரும்பு பிடிச்சது ஒரு இது ஓட்டையாக இருந்திருக்குது. டென்ஷன் ஆகி போச்சு. முறுக்கு சுடணும்னு எனக்கு அப்படியே இதாகிடுச்சு. சரி, அவ்வளோ எண்ணெய் பாரு, அடியில இருந்து அவ்வளோ எண்ணெய் அவ்வளோ. அதான் அடுப்பு எரியல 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 எரியல, ஏன் சூடு ஏறலன்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா இவ்வளோ எண்ணெய் இப்படி போயிருக்குது.